கேக்குது தம்பி, கொஞ்சம் இருங்க, ஆரம்பிக்கலாம்.
பாஸ்டர். ஓகே. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சைக்காலஜி, சைல்டு சைக்காலஜின்ட்டு ஒரு இது, அதில் பற்றி தான் நம்ம
இன்னும் கொஞ்சம் தம்பி, இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
சைல்டு சைக்காலஜி பற்றி பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ இதில் வந்துட்டு நம்ம பிறந்த குழந்தையிலேருந்து 18 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை எப்படி எப்படிலாம் யோசிக்கும், அதோடைய Behaviour, அதோட எப்படி நடந்துக்கும், அதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல சைக்கிக் ட்ரையட், அதாவது ஒரு மனோபாவங்கிறது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இது வந்து 3 இதாக இருக்குது, ஓகேங்களா. இது வந்துட்டு ஈட், ஈகோ, சூப்பர் ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஈட் அப்படின்னா என்னென்னா, நம்மளால் செய்ய முடியாததை, அதான் நம்ம மனசில் மட்டும் நினப்போம். அது தப்போ ரைட்டோ, ஆனால் நம்ம மனசில் நினச்சிருவோம். அதுதான் வந்துட்டு ஈடு. இதுக்கு வந்துட்டு இன்னொரு பேர் என்னன்னா ப்ளஷர் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெறும் மனசில் மட்டும் நினச்சிட்டு விட்டுருவோம். அடுத்து ஈகோன்னு சொல்லுவாங்க. ஈகோன்னா என்னென்னா, நம்ம அந்த நினச்சதை வந்துட்டு நம்மளால் முடியுமா, செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த ஈகோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஈகோன்றது என்னென்னா, அது தப்பு ரைட்டு அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காது. டக்குன்னு அந்த நம்ம என்ன நினச்சோமோ அதை வந்து ரியலாக நம்ம நேரில் வந்துட்டு செஞ்சிடணும், மனசில் நினச்சதை அப்படியே செஞ்சிடணும் அப்படின்னு தூண்டக்கூடிய ஒரு இது. அடுத்து சூப்பர் ஈகோன்னு சொல்லுவோம். இந்த சூப்பர் ஈகோங்கிறது தான் வந்துட்டு அது வந்துட்டு நம்ம நினச்சது செய்ய போகிறோம், அந்த செய்ய போகிறது தப்பா ரைட்டா அப்படின்ட்டு யோசிக்க வைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. தப்பாக இருந்தால் அதை செய்யாத அப்படின்னு நம்மளை வந்து தடுத்து நிப்பாட்டும். கரெக்டு அப்படின்னா சரி செய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த 3 தான் வந்துட்டு நம்மளுடைய சைக்காலஜி, அதாவது இந்த சைக்கிக் ட்ரையாடுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மனநிலை வந்து எப்படி செயல்படணுங்கிறத இந்த 3 தான் நிர்ணயிக்குது. இந்த 3 மூலயமா தான் நம்ம வந்துட்டு இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம எப்படி இருக்கோங்கிறத வந்து நிர்ணயிக்கும். ஸோ இதை வந்துட்டு நிறையா தியரிஸ் இருக்குது. அதில் வந்துட்டு நான் இன்னைக்கு வந்துட்டு சைக்கோ செக்ஷுவல் தியரி அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பிறந்த குழந்தை வந்து பிறந்த குழந்தையிலேருந்து 18 வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்க வந்து எப்படி எப்படிலாம் பிஹேவ் பண்ணுவாங்க, அதனால எப்படி எப்படிலாம் அவங்களோட Behaviour இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு மொத்தம் இந்த தியரியில் வந்துட்டு மொத்தம் 5 கிளாஸிஃபிகேஷன் இருக்குது. அதில் வந்துட்டு என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓரல் ஸ்டேஜ், அடுத்து ஆனல் ஸ்டேஜ், மூணாவது வந்து ஃபேலிக் ஸ்டேஜ், நாலாவது வந்துட்டு லேட்டன்சி ஸ்டேஜ், அப்புறம் கடைசியாக அஞ்சாவது வந்து ஜெனிட்டல் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். முதல்ல வந்துட்டு இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வொரு பாடி ஆர்கனில் வந்துட்டு ஒரு ப்ரைமரி ஜோன் ஆஃப் ப்ளஷர்னு இருக்கும். அதாவது அந்த உடல் பகுதி வந்துட்டு ஆக்டிவாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன், நல்ல ஹார்மோன்லாம் இதாகி அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்துட்டு அவங்க வந்துட்டு இது பண்ணுறது. முதல்ல வந்துட்டு ஓரல் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. இந்த ஓரல் ஸ்டேஜுங்கிறது பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு நடக்கின்ற ஒரு சைக்கான ஒரு ஸ்டெப். இந்த இதில் வந்துட்டு ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜில் வந்துட்டு என்னென்னா அவங்க வாய் பகுதி வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஆக்டிவாக இருக்கும். ஸோ இந்த பருவத்தில் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் ஒரு குழந்தை என்ன பண்ணும், பால் குடிக்கும். அப்புறம் அவங்க தண்ணி தாகம், இந்த பால் குடிக்கிறது, மென்றது, பைட் பண்ணுறது, துப்புறது, அழுகிறது, இந்த மாதிரி தான் இது பண்ணும். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக வந்துட்டு ஆக்டிவாக இருக்கிறது அதோட உதடு, நாக்கு, அது அப்புறம் அதை சுற்றி இருக்கிற மசில்ஸ் தான் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஸோ இந்த இதில் வந்துட்டு குழந்தை வந்துட்டு சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு சொல்லி இது பண்ணும், இல்லை தூங்கிக்கிட்டே இருக்கும், ஏதாவது வாய் வந்துட்டு நம நமன்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருக்குன்னு தான் தோணும். ஸோ இது மூலயமா அதோடைய கேரக்டர் எப்படி ஃபார்ம் ஆகும்னா, இந்த பருவத்தில் தான் வந்துட்டு யாரை நம்பணும், அதாவது யாரை நம்புறதுனே தெரியாது. அது வந்துட்டு யார் வந்து கையில் எடுத்தாலும் அது வந்து அவங்க அம்மா தான் தூக்குறாங்க, இல்லை அவங்க அம்மா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் தூக்குறாங்கன்னு சில சில நிறையா குழந்தைங்க வந்து போயிடும். அதை வந்து ஒரு அரவணைப்பை வந்து எப்பயுமே தேடிட்டே இருக்கும், இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணியே தான் இருக்கும். ஸோ இந்த பருவத்தில் வந்துட்டு நம்ம வந்து அது சரியான முறையில் இது பண்ணோன்னா அந்த குழந்தை வந்து நல்லா வளரும். ஸோ இந்த வயசில் இந்த பருவத்தில் வந்துட்டு நம்ம வந்து சரியாக அந்த குழந்தைங்கள பார்க்காம இருந்துட்டோன்னா அது வந்துட்டு எப்பயுமே தனிமையை தான் பிற்காலத்தில் வந்து தனிமையை தான் தனியாகவே இருக்கும். அப்புறம் வந்துட்டு சில பழக்கங்கள்லாம் அது கற்றுக்கும். அதாவது கை விரல் சூப்புறது, நகம் கடிக்கிறது, அந்த மாதிரி. அப்புறம் கெட்ட பழக்கங்கள்லாம் அடிமையாகிற இதெல்லாம் போயிடும். ஸோ இந்த பருவத்தில் வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு தாய்மார்கள் வந்துட்டு அவங்கள எப்பயுமே வந்துட்டு அரவணைப்புலேயே இருந்தாங்க தான் இது வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய இந்த ப்ளஷர் ஜோன், அதாவது இந்த ப்ரைமரி ஜோன், இந்த வாய் வந்து ஜோன் வந்துட்டு விட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறப்ப இந்த வாய் வந்துட்டு எப்படி இந்த பருவத்தில் வந்துட்டு எப்படி ப்ளஷராக இருக்கோ இந்த ஜோன்லேயே இந்த பருவத்திலே இது நின்றுட்டு அடுத்த ஸ்டேஜ் போகிறப்ப அடுத்த உடல் பகுதி வந்துட்டு வந்து ப்ளஷர் தேடி போகும். இல்லை இந்த இது வந்துட்டு இப்படியே இருந்துச்சுன்னா நாளடைவில் வந்து குழந்தைங்க வளர வளர அது வந்துட்டு அந்த வாய் பகுதி மட்டுமே எப்பயுமே ஆக்டிவாக இருக்கும். மற்ற பகுதிகளில் வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கும். அதனால தான் வந்துட்டு நிறையா குழந்தைங்களுக்கு வந்து அந்த கை சூப்புற பழக்கமும் பல் நகம் கடிக்கிற பழக்கமும் அதிகமாக வளருது வருது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டு என்னன்னா ஆனல் ஸ்டேஜ். ஆனல் ஸ்டேஜ்னால் என்னென்னா இதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா டாய்லெட் ட்ரைனிங் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த பீரியடில் வந்துட்டு 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் இப்போ குழந்தைங்கள நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்பாங்க. இதில் வந்துட்டு பெற்றோர்களுக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. இந்த வயசுக்குள்ளாரையே வந்துட்டு குழந்தைங்கள வந்துட்டு நம்ம வந்துட்டு மலம் கழிக்க, அதாவது நம்ம பாத்ரூம் போகிறதுக்கு நம்ம கற்று தரணும். இப்போ பெற்றோர்கள் வந்து கற்று தரணும். அப்படி கற்று தர்றதுனால வந்துட்டு அவங்கள வந்து நம்ம வந்துட்டு இண்டிபெண்ட்டாக அவங்கள யோசிக்க விட்றோம். அவங்களாவே போயிட்டு அவங்க போய் இது பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ வந்துட்டு இந்த வயசில் வந்துட்டு அவங்களுக்கு கற்று தரலன்னா எப்பயுமே வந்துட்டு நம்மளையே கூப்பிடுவோம். அதாவது பெற்றோர்களே கூப்பிட்டு எனக்கு ஆய் வருது, ஒன்றுக்கு போகணும் அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு இந்த வயசு, அதாவது 1 வயசுலேருந்து 3 வயசுக்குள்ளாரையே வந்துட்டு அவங்கள வந்துட்டு நம்ம வந்துட்டு பழக்கி விடணும். ஸோ இது இந்த மாதிரி நம்ம பழக்கி விட்றதுனால அவங்க வந்துட்டு என்னன்னா அவங்க வந்து தனி ஒரு சோஷியல் டென்ஷன், அதாவது சமுதாயத்தில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஐயோ நம்மளை ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ, ஐயோ நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு நினைக்கிற ஒரு சிந்தனை, ஒரு தாட் வந்து வரது கம்மியாக இருக்கும். ஸோ இந்த இதில் வந்துட்டு அவங்க வந்து கரெக்டாக இந்த பீரியடில் நம்ம இப்போ பழக்கி விட்ட மாதிரி இருந்துட்டாங்கன்னா பிற்காலத்தில் வந்துட்டு அவங்களுடைய பர்சனாலிட்டி வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் அவங்க வந்து யோசிக்கிறது வந்துட்டு பின் நிறையா பேரை டிபெண்ட் பண்ணி இல்லாமல், இல்லை 4 பேரை கேட்டுட்டு அவங்க ஒரு ஆக்ஷன் முடிவு பண்ணாமல் அவங்களே கொஞ்சம் சுயமாக யோசித்து அவங்க இது பண்ணுவாங்க.
தம்பி ரொம்ப சவுண்டு கம்மியாயிடுச்சு. டாக்டர் தம்பி
சுயமாக வந்துட்டு அவங்க கேட்குதா சார்?
இன்னும் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க தம்பி.
இப்போ இப்போ கேட்குதா?
ஆமாம்.
இப்போ வந்து அவங்க வந்துட்டு இண்டிபெண்ட்டாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இந்த பழக்கத்துலேயே வந்து அவங்க வந்துட்டு இந்த பழக்கத்தை அவங்க வந்து சரியாக அதாவது இந்த ஸ்டேஜில் அவங்க கரெக்டாக நடக்கலைன்னா என்னென்ன ஆகும்னா வந்து அவங்க எப்பயுமே ஸ்டபர்னாக இருப்பாங்க. அதாவது தான் நினைக்கிறத அவங்க செய்யணும்னு வந்து இது பண்ணுவாங்க. அதாவது அவங்களுடைய அவங்க ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அந்த கருத்தை வந்துட்டு அதுதான் கரெக்டு அப்படின்னு ஒத்த காலில் நின்றுட்டே இருப்பாங்க.
அப்புறம் வந்துட்டு willfulness to determine to do what he wants. அதாவது என்னென்னா, அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் செய்வாங்க. மற்றவங்க சொல்கிறத எதுவுமே கேட்கவே மாட்டாங்க. அதாவது ஒரு ஒப்பீனியன்றது எதுவும் இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரியே ஒரு ஸ்டேஜ் இது. அதாவது இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த பழக்கத்தை பழகாமல் இருந்தாங்கன்னா இது வந்து அவங்களுடைய மனோபாவத்தை எப்படி மாற்றுதுன்றதை பார்த்தோம். அடுத்து வந்துட்டு ஃபேலிக் ஸ்டேஜ். ஃபேலிக் ஸ்டேஜ்ன்றது 3 வயசுலேருந்து 6 வயசுக்குள்ளே அந்த குழந்தை எப்படி இருக்கணுங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த வயசுல தான் வந்துட்டு குழந்தைங்கள் வந்து என்னன்னா, அதாவது அவங்க இப்போ ஒரு பையனா அவங்க அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் பாசமாக இருப்பான் பையன், அவங்க அப்பா கிட்ட அவ்வளோவா பாசமாக இருக்க மாட்டான். ஒரு பொண்ணுன்னா அவங்க அப்பா கிட்ட பாசமாக இருப்பாங்க, அவங்க அம்மா கிட்ட பாசமாக இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வயசில் வந்து இந்த மாதிரியான ஒரு பிஹேவியர் வந்துட்டு அவங்க கிட்ட நீங்கள் வந்து பார்க்கலாம். அதை வந்துட்டு என்னன்னு சொல்கிறாங்கன்னா, ஒடிபியஸ் காம்ப்ளெக்ஸ் இந்த வந்து பசங்களுக்கும், எலக்ட்ரா காம்ப்ளெக்ஸுங்கிறது ஃபீமேலுக்கும் வந்து பார்க்குற சொல்கிறாங்க. ஸோ இந்த இது என்னன்னா, பசங்க வந்துட்டு எப்பயுமே அவங்க அம்மாட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க அப்பாவை பார்த்தாவே கொஞ்சம் பயமாக இருக்கும். சில அப்படியே நாளடைவில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பா என்ன பண்ணுறாரோ அதே மாதிரி அவங்க பையனும் பண்ண ஆரம்பித்து அவங்க அம்மா கிட்ட இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பொண்ணுங்க வந்துட்டு அவங்க அம்மாவை கவனித்து அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவங்க அப்பாட்ட வந்துட்டு பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு இந்த 3 வயசுலேருந்து அந்த 6 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க கிட்ட நிறையாவே இருக்கும். ஸோ இது நாளடைவில் எப்படி பிற்காலத்தில் வந்து எப்படி அவங்களோட பிஹேவியர் இது பண்ணுதுன்னா, இப்போ ஒரு பையன் இருக்கான்னா வந்து அவனுடைய வருங்கால மனைவி வந்துட்டு எங்கள் அம்மா மாதிரி இருக்கணும், எங்கள் அம்மா மாதிரி நீ இருக்கணும்னுவாங்க. இதே ஒரு பொண்ணு வந்துட்டு எங்கள் அப்பா மாதிரி இவன் என்னை பார்த்துக்குவானா அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு இதாகும். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த ஃபேலிக் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அடுத்து லேட்டன்சி ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்து 6 வயசுலேருந்து 12 வயசுல இருக்கிற குழந்தைங்கள்ல பார்க்க முடியுது. இந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு, அதாவது இப்போ அவங்க ஸ்கூலில் படிக்கிறாங்கள்ல, அந்த ஸ்கூலில் வந்துட்டு அவங்க நல்லா பேசி பழக ஆரம்பிப்பாங்க. ஸோ நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ அவங்க சோசியலாக நல்லா பழக ஆரம்பிப்பாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்துட்டு பள்ளி பருவத்தில் நல்லா படிக்கவோ இல்லை நல்லா விளையாடவோ விரும்புவாங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏஜில் வந்துட்டு அவங்க எந்த இதுவும் அவ்வளோவா யோசிக்க மாட்டாங்க. லைக் யோசிக்க மாட்டாங்கன்னா இந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து நிறையா அறிவை கற்றுக்குவாங்க. நிறையா அறிவு கற்றுக்கணுன்ட்டு வந்து அவங்களுக்கே வந்து நிறையா ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அவங்க நிறையா விஷயங்களை கற்றுக்குவாங்க. ஸோ இந்த இதில் வந்துட்டு அவங்க எப்படின்னா டீம் ஒர்க்காக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி கற்றுக்குவாங்க. ஒரு குரூப்பாக இருந்தாலும் எப்படி வந்துட்டு அதை ஒரு ஒப்பீனியனை கேட்டு அவங்க வந்துட்டு சரி இவன் சொல்கிறது கரெக்டு, இவன் சொல்கிறது இதுன்ட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்கன்றதும் புரிஞ்சுக்குவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் அது வெளியே எதுவும் சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் சரின்னு கேட்டுட்டு விட்டுருவாங்க. ஆனால் இந்த ஸ்டேஜில் நிறையா விஷயங்களை அவங்க கற்றுக்கிறது தான் இந்த ஒரு ஸ்டேஜு. அடுத்து ஜெனிட்டல் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்து என்னென்னா 12 வயசுலேருந்து 18 வயசு, அதாவது இந்த அடலசன்ட் ஸ்டேஜுன்னு சொல்லுவோம், அதாவது டீனேஜ் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மொத்தம் 5 ஸ்டேஜாக இருக்குது. Pre adolescent stage, early adolescent stage, middle adolescent stage, late adolescent stage, post adolescent stage. So இந்த மொத்தம் இத்தனை ஸ்டேஜ் இருக்குது. இது எல்லாம்னா என்னென்னா இந்த பதின்ம பருவத்தில் பசங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்துட்டு என்னென்னா பசங்களுக்கு பொண்ணை பார்த்தா ஒரு மாதிரி ஷையாக இருக்கும், பொண்ணுங்களுக்கு பசங்களை பார்த்தா கொஞ்சம் ஷையாக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட போய் பேசுகிறவோ பழகவோ கொஞ்சம் ரொம்ப ஷையாக இருக்கும். அப்போ வந்துட்டு என்னதான் ஷையாக இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு அந்த பாய்ஸ்க்கு வந்துட்டு பொண்ணுங்களை பார்க்குறதுக்கும் பொண்ணுங்களுக்கு பசங்களை பார்க்குறதுக்கும் கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் அது வந்து வெளியே யார்ட்டையும் சொல்லவே மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். ஏன்னா இந்த ஸ்டேஜ் வந்துட்டு நம்ம வந்துட்டு தாண்டி இது பண்ணுறது தான் நம்மளுடைய கரியர். அதாவது நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம ஒழுங்காக இருந்தால் தான் நம்ம அடுத்து என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிர்ணயிக்கிற ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு இந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு நம்ம நிறையா பழக்கங்களை வந்துட்டு கற்றுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கெட்ட பழக்கங்களையும் கற்றுக்குறாங்க, நல்ல நல்ல பழக்கங்களையும் கற்றுக்குறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு கெட்ட பழக்கங்களை கற்றுக்காம எப்படி இந்த ஸ்டேஜை கெட்ட பழக்கங்களை கற்றுக்காம எப்படி நம்ம வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது பண்ணணும்.
சவுண்ட் டவுன் ஆயிடுச்சுப்பா.
ஸோ இதன் மூலயமா நம்ம வந்துட்டு ஒரு வசனம் வந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் 13:24 25 வாசிக்கலாம். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஏற்கனவே தண்டிக்கிறான். நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான், துன்மார்க்கருடைய வயிறோ பசித்திருக்கும்.
இல்ல இல்ல, நீதிமொழிகள் 13 வாசிக்கிட்டீங்களா?
பிரம்பை கையாளாதவன் தன் மகனை.
பிரம்பை கையாளாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாயிருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான்னு சொல்கிறோம். ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம இப்போ பார்த்தோம், இதில் ஒரு விஷயம் நம்ம வந்துட்டு அந்த ஸ்டேஜில் நடக்குதுன்னா அந்த ஸ்டேஜ்லேயே அதை வந்து நம்ம நிப்பாட்டிடணும். அதை தாண்டி அது போகுதுன்னா அது பிற்காலத்தில் எப்படி வந்து அது Behaviour மாறுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த ஈட் ஈகோ சூப்பர் ஈகோ அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம ஆரம்பத்தில் நம்ம ஏவாள் வந்துட்டு எப்படி வந்துட்டு அந்த பழத்தை இது பண்ணாங்க, முதல்ல அவங்க சிந்தனையில் எப்படி யோசிச்சிருப்பாங்க, அதுதான் வந்துட்டு அந்த ஈடு. அந்த ஈகோன்றது என்னன்னா, ஏன் பழத்தை சாப்பிட்டானா என்ன அப்படின்னு அவங்கள யோசிக்க வச்சு அதை ரியாலிட்டியில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு இது பண்ண வச்சது வந்து தான் ஈகோ. அடுத்து அந்த சூப்பர் ஈகோன்றது என்னன்னா, அதான் நமக்கு கடவுள் வந்து நம்ம கிட்ட சொல்லியிருக்காருல அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு தாட் அப்படியும் அவங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு அவங்க அந்த சூப்பர் ஈகோவை மீறியும் அவங்க வந்து இந்த ஈகோ வந்து இது பண்ணனால தான் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. ஸோ நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோம், நம்ம ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கிறோம், அந்த விஷயத்தை யோசித்து நம்ம வந்து செயல்படுத்துகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சூப்பர் ஈகோங்கிறது வந்து நம்மளை வந்து அந்த ஒரு சைக்கிக் ட்ரையாடில் இருக்க அந்த சூப்பர் ஈகோங்கிற ஒரு மென்டாலிட்டியை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணி நம்ம எது சரி எது தவறு அப்படின்னு வழி நடத்துறதுக்கு நம்மளோட ஆவியானவருடைய ஒத்தாசை நமக்கு எவ்வளோ முக்கியங்கிறது இதன் மூலம் நம்ம கற்றுக்கலாம். நம்மளும் வந்து இந்த சூப்பர் ஈகோங்கிற ஒரு மென்டாலிட்டியை நம்ம அதிகமாக வளர்த்துக்கிட்டு இந்த கடைசி காலத்தில் எப்படி நம்ம வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து கடவுள்கிட்ட கேட்டு நம்ம வருகைக்காண்டி ஆயத்தப்படுவோம். ஆமீன்.